2000 ஆண்டுகளில் முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்தவர். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் நடித்தவர். சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுகள், நந்தி விருதுகள், தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் என பல விருதுகளையும் பெற்றவர். மாபெரும் நடிகை பூமிகா அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை பூமிகா அவர்கள் 1978ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி புதுடில்லியில் ஒரு பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தார். அங்கு தனது பள்ளி படிப்பையும் முடித்தார். அவரது தந்தை ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. பூமிகாவிற்கு 2 உடன் பிறந்தவர்கள் உள்ளனர். மூத்த சகோதரர் மற்றும் சகோதரி. 1997ஆம் ஆண்டில் மும்பைக்கு குடிபெயர்ந்தார். விளம்பர படங்கள் மற்றும் ஹிந்தி இசை வீடியோ ஆல்பங்களுடன் தனது நடிப்பை தொடங்கினார். ஜி தொலைக்காட்சி தொடரான ஹிப் ஹிப் ஹீரே மற்றும் star best sellers first main ஆகியவற்றில் இவர் நடிக்கத் தொடங்கினார். தனது சினிமா வாழ்க்கையை முதன் முதலில் தெலுங்கு திரையுலகில்தான் தொடங்கினார். நடிகர் சுமந்துடன் இணைந்து யுவகுடு திரைப்படத்தில் 2000 ஆண்டு இவருடைய இரண்டாவது படம் தெலுங்கில் குஷி வெளியானது. தமிழில் எஸ்.ஏ. Surya அவர்கள் இயக்கி Vijay, ஜோதிகா நடித்த குஷி திரைப்படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டது. அதில் ஜோதிகா நடித்த வேடத்தில் பூமிகா நடித்திருந்தார். Vijay நடித்த ஹீரோ கதாபாத்திரத்தில் Bhavan Kalyan நடித்திருந்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அவருக்கு அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஹிட் அடித்தன. சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். தெலுங்கில் தொடர்ந்து ஒக்கடு என்ற திரைப்படத்தில் மீண்டும் நடித்தார். 2003ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு இதில் Mahesh Babu அவருடன் ஜோடியாக நடித்தார். சிம்ஹாத்ரிக்கு ஜோடியாகவும் நடித்திருந்தார். இதற்கிடையில் தமிழ் திரையுலகிலும் அறிமுகமாகி மாபெரும் முன்னணி நடிகையாக வளர்ந்தார். Vijay அவர்களுக்கு ஜோடியாக பத்ரி திரைப்படத்தில் 2001ஆம் ஆண்டு நடித்தார். அதைத் தொடர்ந்து அவரது இரண்டாவது தமிழ் படமான ரோஜா கூட்டம் திரைப்படத்தில் 2002ஆம் ஆண்டு நடித்தார். இதில் ஸ்ரீகாந்த் கதாநாயகனாக அறிமுகமாயிருந்தார். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. காதலர்கள் 2002ஆம் ஆண்டு கொண்டாடும் திரைப்படமாக ரோஜா கூட்டம் இருந்தது. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் அந்த காலகட்டத்தில் மாபெரும் ஹிட்டாக இருந்தன.
பல விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதேபோன்று Bhoomika அவர்கள் நடித்த திரைப்படமும் அந்த காலத்தில் மாபெரும் வெற்றி பெற்றதாக இருந்தது. ஒரு வணிக ரீதியான கதாநாயகியாக வளர்ந்தார். அதனைத் தொடர்ந்து 2003ஆம் ஆண்டு தேரே நாம் என்ற இந்தி திரைப்படத்தில் சல்மான் கானுடன் இணைந்து நடித்தார். அந்த வருடத்தில் அதிக வசூல் செய்த படங்களில் இந்த திரைப்படமும் ஒன்றாகும். அந்த அளவிற்கு மாபெரும் வெற்றி படமாக இருந்தது. இந்த திரைப்படத்தின் வெற்றியின் மூலம் ஹிந்தியிலும் Bhoomika முன்னணி கதாநாயகியானார். ஜி சினி விருதுகள் விழாவில் இவர் அறிமுக கோப்பையை வென்றார். அந்த விருது இவருக்கு வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு ரன் தில் தே ஜிஜே அப்னா கஹா என்ற தெலுங்கு திரைப்படம், 2005ஆம் ஆண்டு சில்சிலே மற்றும் 2005 அதே ஆண்டு தில் ஜோ பி ஹஹோ என்ற தெலுங்கு இந்தி திரைப்படம் உள்ளிட்ட பல இந்தி படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு ஆட்டோகிராஃப் மற்றும் 2005ஆம் ஆண்டு ஜெய் சிரஞ்சீவா ஆகிய தெலுங்கு ரீமேக் படங்களில் நடித்தார். இந்த திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி பெற்று அவரை முன்னணி கதாநாயகியாக உயர்த்தியது. 2006ஆம் ஆண்டில் தமிழ் திரைப்படமான Jillunu oru kathal படத்தில் நடித்தார். Surya மற்றும் சூர்யாவுடன் இணைந்து இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக இருந்தன. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் மாபெரும் ஹிட்டான பாடலுமாக இருந்தது. ஏ.ஆர். ரகுமான் இசையில் அந்த காலகட்டத்தில் ரசிகர்கள் கொண்டாடும் படமாக கொண்டாடும் பாடலாகவும் அது இருந்தது. அதன் பிறகு தெலுங்கு படமான மாயா பஜாரில் நடித்தார். இதைத் தொடர்ந்து காந்தி my father என்ற இந்தி திரைப்படத்தில் குலாப் காந்தியாக நடித்தார். அதன் பிறகு தெலுங்கு திரைப்படமான சத்யாமா படத்திலும் அனசியா என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். ஒரு கிரைம் த்ரில்லர் படமாக இந்த திரைப்படம் இருந்தது. 2008ஆம் ஆண்டில் பஞ்சாபி திரைப்படத் துறையிலும் அறிமுகமானார். யாரியனில் நடித்தார். குர்தாஸ் மானுடன் நடித்தார். அதைத் தொடர்ந்து மலையாளத்திலும் அறிமுகமானார். மோகன்லாலுடன் இணைந்து பிரமரம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு தங்கர் பச்சான் இயக்கி பிரபுதேவா அவர்கள் நடித்த களவாடிய பொழுதுகள் திரைப்படத்தில் மீண்டும் தமிழில் நடித்தார். யாகம் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். 2016ஆம் ஆண்டு MS Dhoni the untold story திரைப்படத்தில் நடித்தார். இந்த படத்தில் தோனி அவர்களுக்கு தங்கையாக நடித்திருந்தார். இவ்வாறு தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பஞ்சாபி என பல மொழி திரைப்படங்களை நடித்து தன்னை முன்னணி கதாநாயகியாக உயர்த்தி கொண்டார். 2000 ஆண்டுகளில் இந்திய சினிமாக்களின் முக்கிய நடிகையாக இருந்தார்.
2001இல் ஒரு அதிரடி திரைப்படமான சீதிமார் என்ற திரைப்படத்திலும் அவர் நடித்திருக்கின்றார். இவ்வாறு திரையுலகில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகை பூமிகா அவர்கள். சினிமாவில் மாபெரும் நடிகையாக தன்னை நிரூபித்து முத்திரை பதித்த பூமிகா அவர்கள் நீண்ட நாள் காதலரான யோகா ஆசிரியருமான பாரத் தாகூர் என்பவரை 2007ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதி தேவ்லாலி நாசிக்கில் உள்ள குருத்வாராவில் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். 2018ஆம் ஆண்டு பிரம் என்ற இந்தி இணைய தொடரில் நடித்தார். அதாவது வெப்சீரிஸிலும் நடித்தார். ஒரு இசை வீடியோவிலும் இவர் நடித்திருக்கின்றார். 2004ஆம் ஆண்டு மாஹியா என்ற ஆல்பத்திலும் நடித்திருக்கின்றார். அதேபோன்று பல விருதுகளையும் பெற்றவர். 2002ஆம் ஆண்டு 49வது பிலிம்பேர் விருது குஷி திரைப்படத்திற்கு தெலுங்கு பதிப்புக்காக சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு மிஸ்ஸியம்மா திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான நந்தி விருது வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு 51வது பிலிம்பேர் விருது தேரே நாம் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இது தெலுங்கு பதிப்புக்காக வழங்கப்பட்டது. 7வது ஜி சினிமா விருதும் சிறந்த பெண் அறிமுக நடிகை தெலுங்கில் என்பதற்காக விருது வழங்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு 53வது பிலிம்பேர் விருது Jillunu oru kathal திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு சத்யபாமா திரைப்படத்திற்காக சிறப்பு ஜூரி விருது வழங்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு 55வது பிலிம்பேர் விருது அனுசியா என்ற திரைப்படத்திற்காக தெலுங்கு திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு 65வது பிலிம்பேர் விருது மிடில் கிளாஸ் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான தெலுங்கு திரையுலகில் வழங்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு 7வது தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது அப்பாயி என்ற திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான தெலுங்கு திரையுலகில் இவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளையும் பெற்ற மாபெரும் நடிகை பூமிகா அவர்கள். இவருக்கு சினிமாவில் முக்கியமான திரைப்படமாக அமைந்தது தமிழில் மாபெரும் ஹிட்டு படமாக இருந்த Vijay, Surya அவர்கள் நடித்து SJ surya அவர்கள் இயக்கிய குஷி திரைப்படம் ரீமேக்கில் வெளியான திரைப்படம் குஷி. அந்த திரைப்படத்தில் ஜோதிகா நடித்த அந்த கதாபாத்திரத்தில் ஹீரோயினியாக அவர் நடித்திருந்தார். ஜோதிகாவின் நடிப்பு குஷி திரைப்படத்திற்கு முக்கிய பங்கு வகித்தது. அதே போன்று அவருக்கு நிகரான நடிப்பை பூமிகா அவர்கள் தெலுங்கு குஷியிலும் நடித்திருந்தார். அதனால்தான் அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. சினிமா உலகில் இவர் முன்னணி கதாநாயகியாக உயர்வதற்கு எஸ்.ஜே. surya அவர்கள் இயக்கிய தெலுங்கு பதிப்பான குஷியும் ஒரு காரணமாக இருந்தது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.